அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இரு இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பிரதம திதி காலையில் ஆறு நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துதிய திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் இரவு ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகம். ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பன்னெண்டு முப்பதுலேருந்து அதாவது விடிய காலையில் ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது. இரவு பார்த்திங்கன்னா மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி மூணுக்கும் இருக்குது. இப்போ விசாக நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் இருக்க, புது துணி உடுக்கிறதுக்கு, கிணறு சீர் செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. துதிய திதியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புல்லால் செய்ய வேண்டிய, அதாவது இலைகள் தழைகளால் செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யலாம். திருமணம் செய்யலாம், பயணம் செய்யறதுக்கு, கோவிலுக்கு போகிறதுக்கு, அதே மாதிரி வீட்டில் விளையாட்டு இடம் அமைக்கிறதுக்கு, நகை உற்பத்தி செய்ய, நகை வாங்கி அணியறதுக்கு, உடல் வலிமையான வேலையான எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு, வீடுதல் வீடு கட்டுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு இருக்குது. கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மேஷ ராசியில் சூரியனும் குருவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் சனியும் செவ்வாயும் இருக்காங்க. மீன ராசியில் புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. ஆக மொத்தம் இன்றைக்கி நாள் முழுக்க ஒரு சுமாரான நாளாக தான் இருக்குது. பெரிய பாதிப்பும் கிடையாது, பிரச்சனைகளும் அதிகமாக இல்லை, நல்லதும் சாதாரண அளவுக்கு சுமாரான நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு மகிழ்ச்சி, ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு சுகம், கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு கவலை, கன்னி ராசிக்கு பணம், துலாம் ராசிக்கு சுகம், விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு பந்தயம். அதாவது சிம்ம ராசி தவிர்த்து மீதி எல்லா ராசிக்கும் இன்னைக்கு நல்லா தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நினச்ச காரியத்தை செஞ்சபடியே நினச்சபடியே செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து தியானம் இல்லைன்னா பிரார்த்தனை மேற்கொள்றது மூலிமா இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கி கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வெற்றி பெறதுக்கான உறுதி உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் செய்கிற செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். திருமணம் சுப முயற்சிகளில் அனுகூல பலன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையிலையும் இன்றைக்கி ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றங்கள் இருக்குது. உங்களோட பணிகளுக்கான பாராட்டு நல்லாவே இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வேலையில் மும்முரமாகவும் சந்தோஷமாகவும் ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நேர்மையான அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேரும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறத பற்றி முடிவு செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. வெளியில் போய் வாங்கிறதுக்கும் நாள் நல்லபடியாகவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக தான் இருக்குது வரவு. அதே மாதிரி சொத்து அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சேமிப்பு, அசட்டு அந்த மாதிரி வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து முக்கியமான முதலீடில் பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தாராளமாக பணத்தை சேமிங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காலையிலேருந்து நல்ல சுபமான நிகழ்ச்சிகள், சுப செய்திகள், சுறுசுறுப்பு எல்லாமே இருக்கனால ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி நாளை நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றம் இருக்கும். முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். தைரியமும் உங்களோட உறுதியும் வெற்றிக்கு நல்ல வழிவகுக்கிற நாளாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை அமையிறதுக்கு நாள் நல்லாவே இருக்குது. தொழிலில் எதிரிகளாக இருந்தவங்க கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் இன்றைக்கி குறையக்கூட குறையக்கூடிய நாளாக இருக்குது. பொருளாதாரம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செ வேலைகளை பணிகளை விரைவாகவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய இன்றைக்கி உங்களோட வேலைகள் எல்லாமே நல்லபடியாக முடியும், வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் காணப்படும். அதனால் அந்யுன்யமும் மகிழ்ச்சியும் தானாகவே வந்து சேர்ந்துக்கும். நாள் முழுக்க சுகமாக போகிறதுக்கு உண்டான இனிமையான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரும் வரவில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை தரும். எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடுகளில் இன்றைக்கி செய்கிறது நல்ல பலனை தரும். உங்களுக்கு ஏற்றமான ஒரு நாளாக இருக்குது பண விஷயத்துலையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ஆற்றலும் ஆரோக்கியத்துடனும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட எதிர்கால திட்டத்துக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு இனிமையாகவும் சந்தோஷமாகவும் நிறைவாகவும் போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உறவினர்களோட தேவையில்லாத கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் பதட்டியும் பதட்டமும் கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனம் இன்றைக்கி கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அத் அப்படி செஞ்சிங்கன்னா நாள் முழுக்க நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. வியாபார விஷயத்தில் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சமாக கவனம் செலுத்துறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். எந்த ஒரு கவலையும் இல்லாமல் பொறுமையாக மனசை ஒருநிலைப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட பணிகளை சரியாக செய்கிறதா இருக்கணும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் போகும். கூட வேலை செய்கிறவங்களும் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட சில கருத்துக்களை துணைக்கிட்ட பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து உகந்ததாக கிடையாது. ஏன்னா வீண் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வ பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சேமிக்கிறது வாய்ப்பு குறைப்பா குறைவாக இருக்குது. இருந்தாலும் பணம் கிடைக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிகமான நீரை பருகிறது இன்றைக்கி உகந்ததாக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். செரிமான பிரச்சனை இல்லைன்னா இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சரியான நேரத்துக்கு சரியான உணவை சாப்பிட்றது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடக ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்களில் இழப்பு ஏறா நேராத மாதிரி நீங்கள் கவனித்து செயலாற்ற வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தள்ளி போடுறது நல்லது. கூட பிறந்தவங்களோட இருந்த கொஞ்சம் ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. புதிய கவ கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் யோசித்து முடிவு முடிவெடுத்து செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளால் அனுகூலம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சில வேலைகள் முடிக்காமல் நிலுவையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை வந்து கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு குறித்த நேரத்துக்கு துல்லியமாக முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சமும் மெத்தனமாக இல்லாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. கோபத்தை காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல் அன்பாக பேசி பழகிறது நல்லது. நட்போட நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா ஒதுங்கி அமைதியாக இருக்கிறது மிகவும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பொறுப்புகள் காரணமாக பணம் அதிக அளவில் செலவாகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. கட் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வயிற்றில் கொஞ்சம் சின்னதாக உப்பலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எண்ணெய் உணவுகளை தவிர்க்கிறது அவசியமாக இருக்கும். அதிகமான நீரை சாப்பிட்றது இன்றைக்கி நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நீங்கள் ஆன்மீக செ தெய்வீக காரியங்களை ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட முயற்சிகளில் இன்றைக்கி பல வெற்றிகள் கிடைக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் யோசித்து சிந்திச்சு செய்கிறது நல்லது. பசங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நவீன பொருட்கள் வாங்குறதுல யோகம் இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி கவலைகள் இருந்தாலும் நிறைவான நாளாக தான் இன்றைக்கி போகும். வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக வர வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது, எதிர்காலத்துக்கு பயன்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் மகிழ்ச்சியாக இன்றைக்கி நாளை கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல புரிதல் காணப்படும். அதே மாதிரி மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் நல்லாவே இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நாள் முழுக்க அமைதியாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்குது. அதனால் சேமிக்கிறதுக்கு அதிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது முயற்சி பண்ணிங்கன்னா அதிகமான சேமிப்பு செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக என்ன ஒரு பாதிப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உஷ்ணத்தினால் ஏற்படுற சூடு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதிகமான நீரை சாப்பிட்றது இன்றைக்கி நல்ல பலனை கொடுக்கும். கவனமாக பார்த்து அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் நல்ல நாளாகவே தான் இருக்குது. பெரிய அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட சம் நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் சாதகமாக இருக்கணும்னா திட்டமிட்டு செய்கிறது, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். நாளைக்கு தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்கும். சொத்து விஷ் சம்பந்தமான வழக்குகளில் கொஞ்சம் இடையூறுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் பணியை கூட வேலை செய்கிறவங்க பொறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் சம்பந்தமான வங்கி கடன்கள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு மகிழ்ச்சி வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சிறப்பாக செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. துணைக்கிட்ட கடுமையாக நடந்துக்கிறத தவிர்க்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். அதே மாதிரி துணையோட விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நட்பாக பழகிறது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது இன்றைக்கி அவசியம். அப்போ தான் ஓரளவுக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா வர பணம் அப்படியே விரயமாகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கண்களுக்கு உஷ்ணத்தினால கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது அவசியம். தேவைப்பட்டால் மருத்துவத்தை சிகிச்சையோ செய்கிறது நல்லதாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கஷ்டமான காரியத்தையும் சரியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களுக்கு துணிவு ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை சில ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். அடுத்தவங்க தரும் வாக்குறுதியை நம்பாமல் உங்களோட உழைப்பை மட்டுமே நம்பி செயல் செயல்பட்டீங்கன்னா உங்களோட செயல்களில் இன்றைக்கி வெ வெற்றி அதிகமாக இருக்கும். தூர பயணம் செல்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு இருக்கும், இருந்தாலும் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் கொஞ்சம் லாபம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு கிடைக்கிறதுக்கு, அவங்களோட பங்கு அடிக்கிறதுக்கு அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களோட பணிகளை ஈஸியாக முடிக்க முடியும். கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் மனசை அமைதியாக ஒருநிலைப்படுத்தி இன்றைக்கி துணக்கூட நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில பண வரவுகள் இருக்குது. இருந்தாலும் செலவுகளை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி சிறந்த முறையில் செலவு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். இல்லைன்னா வெ விரயங்களோ இழப்புகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் கடினமான உழைப்பு இருக்கிறனால கால்களில் கொஞ்சம் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சியும் தியானமும் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உடம்புல சின்ன சின்னதாக பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறைவாக இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல நிதானமாக செயல்படுறது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனை தரும். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு இன்றைக்கி செய்கிறது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி வந்து பெரிய மனிதர்களோட நட்பு மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கும். உறவினர்கள் இன்றைக்கி ஆதரவாக உங்களுக்கு இருக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாது. வேலைகளில் கொஞ்சம் தவறுகள் ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். எந்த ஒரு தவறும் ஏற்படாமல் கவனமாக எச்சரிக்கையாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி கொஞ்சம் மோதல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. நீங்கள் சொல்கிற வார்த்தைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் எழுப்புற மாதிரி இருக்குது. உணர்ச்சி வசப்படாமல் பதட்டப்படாமல் அமைதியாக பேசுகிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வரவு குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் அதிகமான செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குற மாதிரி ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை க கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கொஞ்சம் பரபரப்பான நாளாக இருக்கிறனால தலைவலி இல்லைன்னா கால்வலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா யோகா அந்த மாதிரி உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பார்த்துக்க முடியும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் ஒரு சுமாரான நாளாக இன்றைக்கி நாள் போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு சில நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களோட விருப்பங்கள் இன்றைக்கி வந்து நிறைவேறுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகளுக்கு உறவினர்கள் இன்றைக்கி பக்கபலமாக இருந்து உதவுற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உதவியை எடுத்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல சில பொறுப்புகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்தோஷமான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணியில் வளர்ச்சியை காண்ற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. நாள் முழுக்க கொஞ்சம் சந்தோஷமாக உங்களோட பணிகளை செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. வேலையில் இன்றைக்கி உற்சாகமாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் உறவில் நல்ல ஒரு நல்லிணக்கமும் புரிதலும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றதுனால இன்னும் கொஞ்சம் நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது வாய் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக சிலருக்கு வரவு நல்லா இருக்குது. அதனால் சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பேங்க் அக்கௌண்ட்டில் நல்ல ஒரு பணம் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க பணம் குறைவாக வரவங்க செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சிக்கு நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற ஆற்றலும் திடமும் மனசில் இருக்க தெளிவும் உங்களோட ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே வெற்றியில் முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் தடைகளையும் கஷ்டங்களையும் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குண்டான உறுதியும் நம்பிக்கையும் உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சி நல்ல பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால் தொடர்ந்து செய்யுங்க. எந்த ஒரு காரியத்தையும் விட்டு கொடுக்காம செய்கிறது அவசியமாக இருக்கும். வியாபாரத்தில் வந்து இருந்த போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறையும். பசங்களால் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் வேலையில் பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். ஆன்மீக பயணங்கள் செய்கிறது வந்து இன்றைக்கி உங்களுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா குறித்த நேரத்தில் செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து உறவில் தொணக்கூட ஈகோ காட்டிங்கன்னா உறவில் நல்லிணக்கம் பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட உணர்வுகளை கருத்தில் கொண்டு அவங்கள மதித்து இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை இன்றைக்கி செஞ்சிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் புரிதலும் ஏற்படும். அந்யோன்யம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பண இழப்புக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் செலவு செய்யும் போதும் பணத்தை கையாளும் போதும் வெளியில் கொண்டு போகும் போதும் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் காரணமாக குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது தலைவலி ஏற்படும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உள்ளவங்களோட ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து செலவுகள், அதாவது சில சுப செலவுகள் அதிகமாக இருக்கிறனால சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு முடிவை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்லா யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் பேசும்போதும் சரி, எந்த ஒரு விஷயங்களில் பரிமாறும் போதும் தகவல் தொடர்பில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் செய்கிறவங்களுக்கு சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா லாபத்தை கொஞ்சம் அடைய முடியும். அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை குறைச்சிங்கன்னா கடன் வாங்குகிற சூழ்நிலை வராமல் கையில் இருக்கிற பணத்தை கவனமாக க கையாள முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட சூடான, அதாவது கோபமான விவாதங்கள் அல்லன அல்லது அகந்தை இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து இன்றைக்கி வந்து விட்டு கொடுத்துட்டு அவங்கள அனுசரிச்சுக்கிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். அதே மாதிரி சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்க நடந்துக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அமைதியாக போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சாதகமாக இல்லை. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கவனமாக கையாளுறது அவசியம். வீண் விரயங்களை செ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணத்தினால கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கண்களுக்கு கவனமாக இரு பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்சால் மருத்துவரை அணுகிறது நல்லதாக இருக்கும். பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. அதனால் சுமாரான நாளாக இன்றைக்கி கொண்டு போக முடியும். அடுத்த ராசி கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்கள் மனசில் கொஞ்சம் குழப்பம் காரணமாக பாதுகாப்பு இல்லாத உணர்வு ஏற்படும். முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்கள்லையோ இல்லைனா வந்து வாகனத்தில் போகும்போதோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில தாமதங்களும் தடைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பணிகளை திறமையாக செய்கிறதுக்கு நீங்கள் திட்டமிட்டு உங்களோட ஒவ்வொரு செயலையும் செய்கிறது இன்றைக்கி அவசியம். தேவையில்லாத மனசை குழப்பத்தை வேலையில் காட்டாமல் தெளிவாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால துணைக்கூட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்கள் மனசில் இருக்க சில பாதுகாப்பு இல்லாத உணர்வும் பயமும் அவங்கக்கிட்ட வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் மனசை ஓப்பனாக சில விஷயங்களை பேசி தீர்த்துக்கிறது நல்லது. பெரு பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி இருக்குது இல்லை. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிறது. கொஞ்சம் கடன் வாங்காமல் இன்றைக்கி செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு இல்லை. குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குழந்தைங்களோ குழந்தைகளோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆக மொத்தம் உங்களுக்கு இன்றைக்கி சந்திராசிரமும் இருக்குது. அதே மாதிரி சில நல்லதுகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அதிக வீடியோஸ் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.